அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று சொல்லப்போகும் கதையின் பெயர் விநாயகரின் வாகனம். கஜமுகாசுரன் என்ற அசுரன் இருந்தான். அவன் தனக்கு எந்த ஆயுதத்தாலும் மரணம் ஏற்படக்கூடாது என்று தன் குருவிடம் கேட்டான். குருவும் நீ சிவபெருமானை நோக்கி தவம் செய்து அவரிடம் வரங்களை பெற்றுக்கொள் என்று கூறினார். கஜமுகாசுரனும் கடுமையான தவம் செய்து எந்த ஆயுதத்தாலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற வரத்தை பெற்றான். அசுரகுணம் கொண்ட அவன் ஆணவம் தலைக்கேறி அனைவரையும் எதிர்த்து வென்று வந்தான். கடைசியாக தேவர்களை அழிக்க அங்கும் சென்றான். தேவர்கள் பயந்து சிவபெருமானை காப்பாற்றும்படி கேட்டனர். நான் வரம் கொடுத்ததால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, விநாயகரிடம் சென்று கேளுங்கள் என்று கூறினார். தேவர்கள் விநாயகரிடம் முறையிட்டனர். விநாயகர் உலக்கையை கொண்டு அந்த அசுரனை அழிக்க முயற்சி செய்தார். எந்த ஆயுதத்தாலும் அவனுக்கு அழிவு இல்லை என்பது நினைவுக்கு வர தன் இரண்டு கொம்புகளில் ஒன்றை உடைத்து அவன் மீது எறிந்தார். விநாயகரின் கொம்பு அசுரனின் மீது பட்டதும் அவன் பெருச்சாளியாக மாறினான். விநாயகர் அதன் மேல் ஏறி தன் வாகனமாக்கி கொண்டார். நன்றி, வணக்கம். என் கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.